ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா current oil, அதாவது தைலம். நம்ம மார்க்கெட்டில் இப்போ நிறைய தைலம் கிடைக்குது இல்லைங்களா, அந்த அந்த பேசிக் தான் இது. அதில் மெழுகெல்லாம் சேர்த்து வரும். ஸோ அதனால் அது கட்டியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் லிக்விட் ஸ்டேட்டில் தான் இருக்கும். இது நம்ம எப்படி செய்கிறது, செய்கிறதும் ரொம்ப ஈஸி, ரொம்ப நேச்சுரல் இது. அதுக்கப்புறமா இதில் என்ன பெனிஃபிட்னா எக்ஸ்டர்னல் யூஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஒரு தலைவலி, முதுகுவலி, கால் சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே பண்ணிக்கலாம். வாங்க இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன, இது எப்படி பண்ணுறது, அது எல்லாமே நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த தைலம் செய்யும் போது இது இப்படி தாங்க இருக்கும். இது ரொம்ப செய்கிறதும் ரொம்ப ஈஸி. இதுக்கு தேவையானது ஒன்லி மூணு திங்ஸ் தான். எல்லாமே நம்ம வந்து இருபது கிராம் இல்லை பத்து கிராம் பத்து கிராம் வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். தைமால், மென்தால், அப்புறமா பச்சை கற்பூரம். தைமால் அப்படின்னா வந்து ஓம உப்பு, மென்தால் அப்படின்னா புதினா உப்பு, இது இன்னொன்று வந்து என்ன பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். ஸோ இது மூணுத்தையும் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு கல் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி தூள் பண்ணி கண்ணாடி பாட்டிலில் தான் நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு அழகான கட்ட கண்ணாடி பாட்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி தூள் பண்ணது எல்லாத்தையும் கொட்டிட்டு டக்குன்னு மூடி வச்சுடுங்க. ஒன் பை ஒன்னாக தான் நம்ம வந்து இதெல்லாம் தூள் பண்ணணும். ஸோ தூள் பண்ணுறதுக்கு ஒரு வேளை உங்கள் வீட்டில் கல் அப்படி எதுவும் இல்லைன்னா வேறு எதுனா டூல்ஸ் இருக்கும் பாருங்கள். அப்படியும் இல்லைன்னா நம்ம மத்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். வலி இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பெயின் வந்து தெரியவே தெரியாது. வலி இல்லாத இடத்துல நம்ம தேய்ச்சிங்கன்னா பயங்கர பெயினாக இருக்கும். அதான் இப்போ நம்ம தைமால் தூள் பண்ணிட்டோம். அடுத்த மென்தால். இது நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீ நீங்கள் ஒன்ஸ் ஒரு டைம் செய்து வச்சிட்டிங்கன்னா இயர் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் நான் வந்து நோ எக்ஸ்பைரி டேட், நம்மளே தான் நான் பார்த்துக்கணும். இது வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கூட. அதுக்கப்புறமா இது நம்ம என்ன பண்ணணும்னா வலி இருக்க இடத்துல ஒரு நாலஞ்சு ட்ராப் விட்டு நல்லா இப்படி தேய்ச்சி மசாஜ் பண்ணிங்கன்னா போதும். சுத்தமாக உங்களுக்கு அந்த எரிச்சலோ இல்லை வேறு எதுவுமே தெரியாது. ஆனால் நீங்கள் வலி வலி இல்லை, இது ஒரு அதாவது ஒரு தலைவலி இல்லை, இல்லை கால் சுளுக்கு இல்லாத இடத்துல சும்மா பட்டால் கூட பயங்கரமாக எரியும். பட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு நல்லா ஃப்ராக்ரண்ட் வைப்ரண்ட்டாக இருக்கும் ரொம்ப. அடுத்து நம்ம வந்து பச்சை கற்பூரம் அந்த மாதிரி நல்லா தூள் பண்ணிக்கிறோம். நீங்கள் பாருங்கள் மத்து. இது எதுக்காக கட்டிருக்கோம், ஒரு வேளை நீங்கள் மத்தே பார்க்கல அப்படின்னா என்ன பண்ணுறது? ஸோ அதுக்காக அந்த அந்த மாதிரியான வியூவர்ஸ்க்காக இது. ஒரு வேளை நீங்கள் ஃபாரின் வியூவர்ஸாக இருந்தீங்க, மத்துனா என்ன அப்படின்னா என்ன என்ன பண்ணுறது, அதுக்காக தான் இதை காட்டியிருக்கேன். ஆ மோஸ்ட்லி நம்ம இந்தியன் குஷனில் மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து மத்து யூஸ் பண்ணி தான் பருப்பு கடைவோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் இந்த மூணு உப்பும் தூள் பண்ணிட்டுங்களா. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா அடுத்து இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி தூள் பண்ணிவிட்டு மூணுத்தையும் இந்த மாதிரி ஊதுவத்தி நீட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு வந்து மைல்டு ஹீட்டு கொடுக்கணும். நீங்கள் கொடுக்காம வச்சாலும் ஒன் ஹவரில் அதுவே மூணு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகிட்டு நமக்கு லிக்விட் ஸ்டேட் வந்துடும். பட் நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வேணுன்றதுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி புகை கொஞ்சம் அதுக்குள்ளே விட்டுடுறோம். இது பாருங்கள், இந்த மாதிரி விட்டுட்டோம்னா புகை உள்ளே போயிடும். சரிங்களா? உள்ளே புகை போன உடனே அது பாருங்கள், உடனே அந்த ஹீட்டை பட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சம் கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகுதா. நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும். உள்ளே புகை இருக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிடும். ஆனால் அது மெல்ட் ஆகிற ஸ்டேஜில் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ் க்யூப் தொட்டால் எப்படி ஒரு கூலிங் இருக்கும், ஸோ அந்த கூலிங் இதில் இருக்கும். இந்த மாதிரி நல்லா குலுக்கிக்கணும். எங்கே பாருங்க, நீங்கள் குலுக்காமல் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டாலும் அதே நம் தானாகவே ஆகிடும். ஓகேங்களா? நம்ம குலுக்கணும்னா நமக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். இந்த பாருங்கள், பயங்கர கூலிங்காக இருக்கும். ஆனால் இது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஒரு தலை வலிக்குது, தலை பாரமாக இருக்குது, ஆவி பிடிக்கணும் அப்படின்னீங்கன்னா ஒரு ரெண்டு ட்ராப் ரெண்டே ட்ராப் மட்டும் விட்டு சுடு தண்ணியில் ஆவி பிடிச்சிங்கன்னா இந்த தலைவலி, தலை பாரம் அதெல்லாம் டக்குன்னு உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா இவ்வளோ இன்ஸ்டண்ட்டாக கிடைக்குதே அப்படின்னு நீங்களே யோசிக்கிற அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். இது நேச்சுரல். இது மோஸ்ட்லி குழந்தைங்களுக்குலாம் இதை யூஸ் பண்ணாதீங்க, ரொம்ப எரியும். நான் சொல்கிறது கொஞ்சம் பெரியவங்களுக்கு. ஸோ ஆனால் வலி இருக்கிற இடத்துல தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் ஒரு ஒன் இயர் பேபி அப்படின்னா கூட வலி இருக்கிற இடத்துல மட்டும் தேய்ச்சிக்கணும், மற்றபடி வேண்டாம். பட் இது பியூர் நேச்சுரல். இது வந்து மற்றதெல்லாம் வந்து கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ இது அப்படிலாம் கிடையாது. இந்த மூணு ஐட்டமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு ரொம்ப கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் வாங்கி இதை செய்து வச்சுட்டிங்கன்னா ஒன் இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்கனாமிக்கல். நெக்ஸ்ட்டு வந்து இது ரொம்ப பவர்ஃபுல், இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நம்ம குலுக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி ஆகிடும். ஒரு சுளுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னும் போது இதை நம்ம தேய்ச்சிட்டு விட்டோம்னா சரியாக போயிடும். நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு பல் வலிக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் நைட்டு எல்லாம் ப்ரஷ் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா வந்து ஒரு வாய் கொப்பளிச்சுட்டு ஒரு சின்ன காட்டன் துணியில் அதை டிப் பண்ணி அந்த பல் மேலே வச்சுட்டு தூங்கிட்டு காலையிலேருந்து பாருங்களேன் அந்த பல்லுமே க்யூர் ஆகிட்ருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், நம்ம குலுக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் அந்த ரெஸ்ட் விட்ட பிறகு என்ன ஆயிடுச்சு, இந்த மாதிரி லிக்விட் ஸ்டேட் வந்துடுச்சு. ஸோ இது நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பவர் அப்படியே தான் இருக்கும். என்ன எதுக்காக கண்ணாடி பாட்டில்னால் அந்த அந்த வைப்ரண்ட் அப்படியே இருக்கும். அந்த தைலம் மேலே நமக்கு அந்த வைப்ரண்ட் தானே. ஸோ அதனால தான் அந்த தலைக்கு வந்து இந்த ரெண்டு பக்கம் தேய்ச்சிக்குங்க, கைக்கு காலுக்கு. ஸோ ஒரு வேளை மூட்டு வலி அப்படின்னா கூட இது ரெண்டு ட்ராப் போட்டு தேய்ச்சிங்கன்னா உடனே இன்ஸ்டண்ட்டாக சரியாகும். இங்கே பாருங்கள், இது ஒன்றும் அவ்வளோ ஆயில் மாதிரிலாம் இருக்காது, ஒரு நல்லாயிருக்கும் அந்த கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் தலைவலி இல்லை முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் வந்து சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை பல் வலி, ஸோ இந்த மாதிரி எந்த பெயின் நம்ம தைலம் நார்மலாக மார்க்கெட்டில் கிடைக்கிறத எது எதுக்கு யூஸ் பண்ணுவோமோ அது ஃபுல்லாகவே வந்து நம்ம இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தைலத்தை யூஸ் பண்ணி நீங்கள் எல்லோரும் ரொம்ப பெனிஃபிட் ஆகணும் அப்படின்னு நான் ரொம்ப கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத தயவுசெய்து கமெண்ட்டில் பண்ணி சொல்லுங்கள். ஸோ எதனா கேள்விகள் இருந்தாலும் கேளுங்க. இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thank you.